ஏன் <Sessimus> <Sessimus> <Sessimus>

சக்கள நெரின மக்களுக்கு யாரும் குறையும் இல்லாமல் மிக்க போனோடு மணிமாரம் வாழ்ந்து கொண்டு வருகிறேன் அதிகாலை அமைக்கு நேரமாக

எனக்கு ஒரே ஒரு அப்பா ஒரே ஒரு அப்பா அது அவங்களுக்கு கேட்டா தான் தெரியும் அவங்க ரெண்டு பேருக்கு நாங்க ரெண்டு பேர் போனோம் முன்னா நானு பின்னாடி தங்கிச்சு விலங்கா

இன்னானும் குஞ்சை பார்த்தேன் குனிந்து பார்த்தா என் தங்கச்சி சீவி சிங்காச்சி போட்டு விடலாம் கட்டி நகலாம் போட்டு உள்ள உக்கார வச்சுக்குது சொந்தக்கார வராங்க சீட்டு சூட்டு கொடுக்குறாங்க சொந்தக்கார வராங்க புட்டு வச்சு கொடுக்குறாங்க சொந்தக்காரர் வராங்க முட்டை வச்சு கொடுக்குறாங்க ஏன் எனக்கு தர அவளுக்கு தராங்க எடை விளங்காதே இன்னும் இது கூடவா தெரியாதுங்க உன் தங்கை மேஜரா இருக்கா மேஜரா

ஒரு அண்ணங்காரு இரும் மரியாதை அண்ணா பரிசு வரப்பறேன் நீ வரடா நாళ్లి வரடா உள்ள நாlaani வரடா இது ஒரு மாசம் மாசம் வரடா ஊட துடு ஐயா அவன் கேடினலா வந்து நான் என யாரையும் எதையும் கேட்டு வருவ ஒரு பெண்ணின் வயது பதினாறு அந்த பதினாறு போத்துக்கு நீ அது ஏர்க்க ஒரு துட்டு வருமா பணம் இருக்கே ரெண்டாயிரம் பாயிர சொக்கா பூச்சி நிக்கறான் எப்பரா சரி பரவாயில்ல அவ வந்தா எல்லாத்தையும் செஞ்சி போட்டான் நான் எது வந்தே என்ன

ஒரு வாரம் டேரா கட்டி உக்கார வச்சுறாங்க இட்லி தோசை வட்டா பூரி கேசரி முட்டா பால் நல்லா செணி தழ்கிறாங்க ஒரு வாரம் ஆனா ஆம்பளுக்கு வச்சு வந்தா டூ வேலைக்கு போறா அப்படின்னு அமைச்சிருக்கோம் செலவாகும் போது மற்சிட்டீங்க

ஒரு தாய் பத்து மாதம் சுமந்த எடுத்து அந்த குழந்தை பெத்த எடுத்து காட்டியும் அவங்க பாரு அவங்க தாங்க தெரியும் ஒரு அன்னையானவள் முன்னூறு நாள் சுமந்து ஒரு குழந்தையானது மண்ணில ஜனமாக ஒரு தாய் பிரசவம் என்ற வழி அவள் இறந்து பிழைக்கிறான் அப்படியே பொம்மை குழந்தா வந்துட்டா பாதுகாப்பா வளர்த்துங்கிறாங்க இன்னும் அது ஒரு வர இருபத்தி அஞ்சு சவரங்க பாரா கட்டி மூணு வரா மூணு மாசம் நல்லா ஜாலியா வச்சு போறான் நாலாம் மாசம் இறங்கி வரான் கும்பிடுச்சு நடக்குது தீபாவளி ஓர்ச்சா வரும் பொங்கல் ஓர்ச்சா வரும்

அது ஈரோ போண்டல் ஈரோண்டா ஏதோ ஒரு அண்டா ஏண்டா பாய் கிளந்து ஒரு மாதம் இப்ப இப்போ ஏன்டா ஈரபோண்டா கேட்கறேன் அப்படின்னு கேட்டா இனிமே தான் வண்டி ஓட்ட கத்துக்கு போகறான் அதே வண்டி வாங்கினா ஓட்ட வாங்கினா ஓட்டது தெரியாத கம்மி ஆட்டி எந்த அடிச்சு அப்படி ஓட்டிங்க உட்கார வச்சு அப்படி இல்லடா ஆஹ் நம்மக்கிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரெயினிங் எடுத்து அதன் பிறகு உன் தண்டையை பின்னால் போய் எவன் ட்ரெயினிங் எடுக்கிறான் அவன் எடுக்கிறான் அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போகும் அவன் போஜை போடுறோன்னா இல்லையோ வண்டியில் உட்காந்து ஸ்டார்ட் பண்ணா அப்படியே நூற்றா ஓ நூறு ஓசால நூறு வருஷம் அவன் நூற்றி எட்டு தூக்கி வராங்க

உடைய அப்பாவை பார்க்க விடுமே அப்பா